வெயிலிலே உழைத்து களைத்தவனுக்குத்தான் நிழலின் அருமை தெரியும். தாகத்தோடு இருப்பவனுக்குத்தான் தண்ணீரின் அருமை புரியும். பகைவர்களின் அருமை உனக்கு தெரிய வேண்டுமா? அவர்கள் யார் என்று நீ அறிய வேண்டுமா? உன் கைப்பொருளை கொஞ்சம் இழந்து பார். நீ வளமோடு வாழுகின்ற போது உன் புகழ்பாடி பெருமை கொள்ளும் கூட்டம்தான் நீ வறுமையில் வீழும் போது வசைபாடி தூற்றும். நீ நினைத்து பார்க்க கூட முடியாத பல உண்மையான உறவுகள் உனக்கு பகையாகும். கல்லானை ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வேண்டால், மற்ற ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாது அவன் வாயிற்சொல். ஔவையார் வாக்கு. கைப்பொருள் இல்லை என்றால் பெற்ற தாயே நமக்கு பகையாவாள். பெற்ற தாயே பகை எனும் போது இடையிலே வந்தவள் இல்லாதவனை வாழ்த்தவா செய்வாள்? சொத்து பத்து ஏதும் சேர்க்காமல் கடனை மட்டும் சேர்த்து வைத்தால் பெற்ற பிள்ளைகளும் உனக்கு பகையாகும். நெருக்கமான உறவுகளே நமக்கு பகையாகும் போது பங்காளிகள் மட்டும் நமக்கு பாசத்தையா காட்டி விடுவார்கள்? உலகமே உனக்கு பகையாகும். அப்போ செல்வம் தான் முக்கியமா? அதைத்தான் தேட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை என்றும் அதற்கு ஒரு தீர்வையும் சொல்லுகிறார் பட்டினத்தார். எது ஒன்று நம்மிடம் இல்லாத போது நம்மை இல்லாதவனாக இந்த உலகம் கருதுமோ அந்த பொருளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக அது செல்வம்தான் என்று சொல்லுவார் பலருண்டு. நிச்சயமாக அது இல்லை. காசு இல்லாதவனால் மீண்டும் செல்வத்தை பெற்றுவிட முடியும். இழந்த உறவுகளை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள்ள முடியும். இல்லாதவன் இருப்பவனாகலாம். ஆனால் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவன் உடலிலே இருந்து உயிர் நீங்கிவிடுமே. ஆனால் அந்த இருவருமே இந்த உலகத்தில் இல்லாதவனாகத்தான் கருதப்படுவார்கள். ஆகவே உயிரென்ற ஒன்றே நமக்கான முதலும் முடிவும். அந்த முதலும் நமக்கு புரியாது, முடிவும் எப்போது என்று நமக்கு தெரியாது. இந்த இரண்டுக்கும் நடுவே இரவும் பகலும் இந்த உயிரை இடைவிடாது இயங்கிக் கொண்டிருக்கும் இறைவனின் பொற்பாதமே என்றும் உண்மையானது. அதனையே நாம் போற்றி பாட வேண்டும் என்று பட்டினத்தார் சொல்லுகிறார். thayum pagai கொண்ட பெண்டிர் பெரும் பகை, தன்னுடைய சேயும் பகை, உறவோரும் பகை, இச்சகமும் பகை, ஆயும் பொழுதில் அருஞ்செல்வம் நீங்கில் இங்காதலினால் தோயும் நெஞ்சே மருந்தீசர் பொற்பாதம் சுதந்திரமே. நன்றி, வணக்கம்.